Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஏன் இயேசு நம்ம வாழ்க்கையில, ஏன் அவரை நோக்கி நம்ம ஜெபிக்கணும்? எதற்காக அவர் தெய்வமா இருக்கணும்? நம்ம படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்றதுக்காகவா? இல்லைன்னா இன்னும் நல்லா படுங்க அப்படின்றதுக்காகவா? எதற்கு நம்ம ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளணும்? எதற்கு அவரை நோக்கி ஆண்டவரே எனக்கு உதவி செய்யணும்னு நம்ம கேட்கணும்? எதற்காக? யோசித்து பார்த்தீங்களா? எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நாம் கஷ்டமும் வேதனையும் துன்பமும் வியாதியின் கொடுமையில் இருக்கிறதுனால நம்ம அநேக நேரங்களிலே நம்ம சோர்ந்து போயிடலாம். ஆனால் உங்களுக்கு இந்த காலை வேளை சொல்கிறேன், ஏன் தெரியுமா இயேசு இருக்கிறாரு? வாசிக்கலாமா? எபிரேயர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடியினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு என்ன பண்றாரா, அவர் வழியை தப்பி செல்லுகிற வழியும் போக்கையும் நமக்கு சொல்லி கொடுக்கிறாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, நம்ம ஏன் கஷ்டம் வருது அப்படின்னா, இந்த கஷ்டத்தை காட்டிலும் நம்ம இயேசுவை நேசிக்கிறோமா? நம்ம ஏன் கஷ்டம் வருது, ஏன் போராட்டம் வருது, ஏன் துன்பம் வருது, ஏன் வியாதி வருது அப்படின்னா, நம்முடைய துன்பத்துல எதை முக்கியத்துவம் கொடுக்குறோம்? ஐயோ நான் இப்படி இருக்கிறேனேன்னு வேதனைப்பட்டுட்டு கொண்டு இருக்கிறோமா? இல்ல ஆண்டவர் என்னை விடுதலையாக்குவார், அவர் பாடுபட்டு இருக்கிறார், நிச்சயம் விடுதலையாக்குவார் என்று அவர் மேல் நம்பிக்கை வச்சிருக்கிறோமா? இல்லைன்னா நம்ம வியாதியை கொண்டு ஐயோ என் வியாதி இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, டாக்டர் எப்படி சொல்றாங்களே என்று சொல்லி அதை மேல நம்ம நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறோமா? இல்ல தேவன் மேல விசுவாசம் வைத்துக் கொண்டு இருக்கிறோமா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பண கஷ்டங்கள் வரும்பொழுது நாலு பேர் அநேக நமக்கு விரோதமா பேசும் பொழுது, அவமானம் நடத்தும் பொழுது, ஐயோ நான் இப்படி இருக்கிறேனே, ஏன் நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்றோமா? இல்ல ஆண்டவர் இதை மாற்றுவார், என்னை மேன்மையை வைப்பார், நான் கர்த்தரை நம்புவேன் என்று சொல்லுகிறோமா? எந்த சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் சூழ்நிலையை பார்க்காமல் தேவனை பார்க்கிறவர்களா இருக்கும்படியாய்த்தான் இந்த பாதைக்குள்ள நம்ம கடந்து போகிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஒன்று மறந்து போக வேண்டாம், அவர் தாமே பாடுபட்டிருக்கார். மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கலாமா?
ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே
பாருங்களேன், ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்க என்னெல்லாம் பிரச்சனைக்குள்ள போறீங்களோ, என்னெல்லாம் போராட்டத்துக்குள்ள போறீங்களோ, எந்தெந்த வியாதிக்குள்ள போய் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களோ, He knows everything. எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்திலே அவர் வந்து அவர் இருந்த நாட்களிலே சகலத்தையும் அவர் கண்டும் இருக்கிறார், அற்புதமாய் செய்து சுகத்தையும் கொடுத்திருக்கிறார். எல்லா வியாதிகளும் நோய்களும் சுகமாகி இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் இந்த உலகத்திலிருந்து பரமேறும் பொழுது சொன்னது அதுதான், வானத்துக்கு கீழும் பூமி மேலும் சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டது, நீங்கள் வியாதியஸ்தர்கள் மேல் கைகள் வைப்பீர்கள், அவர்கள் சுகம் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடியினாலே
அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
பாருங்க, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். ஏன் இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில, சோதிக்கப்படுகிற உன் வாழ்க்கையில, சகோதரா சகோதரியே, தாயே தகப்பனே, நண்பா, என் அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, நீ சோதிக்கப்படுகிறபடியினாலே நான் உன் கூட இருந்து நான் வெளியே வந்துட்டேன், அதுல இருந்து தப்பி வந்துட்டேன், அந்த வழியை உனக்கு சொல்லிக் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, 1 கொரிந்தியர் 10:13 வாசிக்க கேட்கலாமா?
மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல்
பாருங்க, மனுஷனுக்கு நேரிட சோதனை அல்லாமல்
வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
வேற சோதனை உங்களுக்கு நேரிடல. என் அன்பானவர்களே, மனுஷனுக்கு என்னென்ன சோதனை வருமோ அதுதான் இந்த உலகத்துல வந்து கொண்டிருக்குது, அதுதான் நீங்க கடந்து கொண்டிருக்கீங்க. ஆபிரகாமுக்கு என்ன வந்ததோ, யாக்கோபுக்கு என்ன வந்ததோ, மோசேக்கு என்ன வந்ததோ, தாவீதுக்கு என்ன வந்ததோ, என் அன்பான தேவ பிள்ளைகளே, அதுதான் உங்களுக்கு நேரிடுகிறது, வேற ஒன்றும் இல்லை. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இதுல நீங்கள் நிலைத்திருப்பீர்களானால், மோசே தேவனை நம்பியிருந்தான், ஆபிரகாம் தேவனை நம்பியிருந்தான், ஈசாக்கு தேவனை நம்பியிருந்தான், யோசேப்பு தேவனை நம்பியிருந்தான். அவன் பிரச்சனைகளை காட்டிலும் தேவன் மேல் நம்பிக்கையை வைத்திருந்தான். தாவீது தேவனை துதித்துக் கொண்டிருந்தான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க? வாசிக்கலாமா பின்பகுதியை?
தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியாக போக்கையும் உண்டாக்குவார்.
பாருங்களேன், அவர் பாப்பாரு, ஒரு லிமிட் போகும்பொழுது அவரே இறங்கி வந்து சோதனை தாங்குறதுக்கு வழியை சொல்லி கொடுப்பாரு. எப்பா இப்படி செய்யாத, இது செய்ய, இப்படி போகாத மகளே, அப்படி செய்ய என்று சொல்லி போக்கையும் தப்பி சொல்கிற வழியும் சொல்லி கொடுப்பாரா. Because he is already escaped, he have come out, and he will help you to come out from that problem. Definitely he will do that. அவர் வெளியே வந்திருக்கிறார் அந்த பிரச்சனையிலிருந்து, உங்களையும் வழி நடத்துவார். சோர்ந்து போயிடாதீங்க. ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா இயேசு கிறிஸ்து உங்க பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு. நீங்க பிரச்சனையை பார்க்காதீங்க, இயேசுவை பாருங்க. இந்த காலை வேளையில ஆண்டவர் அதான் சொல்றாரு, do not see the problem, see Jesus. Do not see your sickness or diseases, see Jesus who can heal you. இந்த காலை வேளையில உங்க பிரச்சனைகளும் உங்க போராட்டங்களும் வியாதிகளும் பார்க்காதீங்க, இயேசுவை பாருங்கள், அவர் உங்களுக்குரியவர். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, ஆண்டவரே, இந்த நாளில எத்தனையோ பேர் ஆண்டவர் வாழ்க்கையில என் வாழ்க்கையில வந்தும் ஒரு மாற்றம் இல்லை என்று கதறுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாறுதலை உண்டு பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கர்த்தர் நீ செய்தருளுவீராக. ஒரு வல்லமை இப்பொழுதே நிரம்பட்டும். ஏன் இயேசுவை நான் ஆராதிக்கிறேன், ஏன் இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன், எதுக்கு நான் போறேன், ஏன் நான் பண்ணதெல்லாம் வேஸ்ட்னு சொல்லுகிற பிள்ளைகளை கர்த்தர் இப்பொழுதே மாற்றும், அந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலையாக்கும். ஆண்டவரே, எந்த பக்கம் நெருக்கப்பட்டிருக்கிறார்களோ, எப்படி கொடியதான வியாதிகள் இருக்கிறார்களோ, கர்த்தர் எல்லாவற்றிலும் விடுதலாக்குவீராக.
டாக்டர்கள் கைவிட்டிருக்கலாம் ஆண்டவரே, மனிதர்கள் கைவிட்டிருக்கலாம். நாசில சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் மேல் பற்றுதலா இருக்குது நலம் என்று சொல்லி இருக்கிறது. கர்த்தர் இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே, நன்மை உண்டாகட்டும். இந்த ஆண்டவரே எல்லா போராட்டத்திலும் விடுதலையாக்கி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும், நன்மை உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.